Moon Trendz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரபலங்கள் அணியக்கூடிய karungali malai, இதை பற்றி நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அப்படி விமர்சனங்களே இருந்தாலும் இந்த karungali malai என்பது முருகப்பெருமானது. கருங்காலினா காட்டி கொடுப்பவன் அப்படின்னு அர்த்தம். அப்ப karungali ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு லாபங்களை தொழில் ரீதியாக கொடுக்கும். ஆனா karungali அணிந்து கொண்டு நீங்க தவறாக நடந்து கொண்டால், karungali அணிந்து கொண்ட ஒரு ஆண் தன் மனைவியை தவிர வேற யார்ட்டாவது பேசினா அதை காட்டி கொடுத்துருவோம். இதற்கு நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். பிரபல நடிகர்களே வந்து பாத்தீங்கன்னா karungali அணிந்து கொண்டார்கள். இப்ப தனுஷா இருக்காருன்னா karungali அணிந்து கொண்டார். வெற்றி மேல் வெற்றி படங்கள், பாய்ஸ் கடலே வீடு வாங்கி கட்டினார். ஆனா அவருக்குள்ள இருந்த சில சில விஷயங்களை காட்டி கொடுத்து கணவன் மனைவியை பிரிச்சு விட்டுருச்சு. இப்ப karungali என்பது பாசிட்டிவ் எனர்ஜி, மறுப்பதற்கு இல்லை. ஆனா karungali போட்டா நீ ஒழுங்கா இருக்கணும், முருகன் வழிபாட்டை செய்யணும். karungali என்பது ஒழுங்கு. கருங்காலினா காட்டி கொடுப்பவன், நம்மளுடைய தவறுகளை காட்டி கொடுத்துருவான். அப்ப தவறுகள் செய்யாமல் சரியாக இருக்கும்போது karungali மாதிரி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடியது எதுவுமே இல்லை என்பதை புரிந்து கொள்ளணும். ஜனஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும். சிவகார்த்திகேயன் சார் இருந்தாருன்னா அவர் என்ன பண்ணார்? karungali போட்டார், வெற்றி மேல் வெற்றி, நிறைய படங்கள். ஆனா அவருடைய தவறும் காட்டி கொடுக்கப்பட்டது அப்படின்றதை புரிந்து கொள்ளணும். இப்ப karungali போட்டா ஒழுங்கா இருக்கணும் அப்படின்றதுல வந்துடணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளை நீங்க அணியும் போது, ஒரு காப்பர் உள்ள ஒரு வளையம் கையில் அணியிறீங்க அப்படின்னா சூரியன் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாரா அப்படின்றது புரிந்து கொண்டு நீங்க அணியணும். சும்மா அணைச்சுக்கு நான் கோயிலுக்கு போனா வாங்கி போட்டுக்கிட்டேன்னு போடக்கூடாது. karungali malai போட்டாலும் சரிதான். இப்ப இயக்குனர் பாலா இருக்காங்கன்னா தமிழகத்திலே வந்து பாத்தீங்கன்னா தங்க ID card, golden ID card உள்ள இரண்டே இரண்டு டைரக்டர்கள் யாருன்னா, ஒன்னு மணிரத்னம், இன்னொன்னு வந்து டைரக்டர் பாலா. இவங்க ரெண்டு பேரும் தான். அப்படி சிறந்த இயக்குனர், நிறைய அவார்டு வாங்கின இயக்குனர் குடும்ப வாழ்க்கையில சரிந்ததற்கு ஒரே காரணம் தான் அவர் அணிந்த அந்த மண்டவோட்டு மாலை. அந்த மண்டவோட்டு மாலை சாதுக்கள் அணிய வேண்டியது. சாதுக்கள் கூட பழகினார், நான் கூட படம் எடுத்தார். பிணங்களில் இடமிருந்து அவர்களுடைய முதுகு தண்டுவடத்திலிருந்து எடுத்து அந்த மண்டவோட்டை செதுக்கி அந்த மாலையை சாதுக்கள் அணிந்திருந்தார்கள். இவர் ஆசைப்பட்டு கேட்டாரு, அவங்களும் கொடுத்தாங்க, மாலையை போட்டுக்கிட்டார். மாலை வெற்றி மேல் வெற்றியை கொடுத்தது, அசைக்க முடியாத ஒரு ஆளுமையை கொடுத்தது. அதே சமயத்துல சன்னியாசி ஆக்கி விட்டுருச்சு, குடும்பத்தை பிரித்து விட்டது. அப்ப அந்த மாலை அணியும் போது ரொம்ப கவனமாக அணியணும். இந்த மாலை நமக்கு உகந்ததா, அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டுக்கணும். குடும்ப வாழ்க்கையில் இருக்கும் போது இந்த விஷயங்கள் சரியா அப்படின்னு ஆலோசித்துட்டு தான் நீங்க அணியணும். karungali malai போட்டாலும் அப்படிதான். அதே மாதிரி இந்த செங்காலி மாலை, ஏன்னா ஆண்கள் என்பவர்கள் பொறுப்பாக இருக்க மாட்டேங்கிறாங்க, நல்லா சம்பாதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இப்ப நவீன யுகத்துல இருக்கு. பெண்கள் தான் பொறுப்பா இருந்து வேலைக்கெல்லாம் போய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு இருக்கு. அதற்காக karungali malai ஆண்கள் அணிந்து கொள்ளலாம். அதே சமயத்துல பெண்கள் செங்காலி மாலை அணிந்து கொள்ளணும். ஏன்னா பொறுப்பா குடும்பம் நடத்த மாட்டேங்கிறாங்க, பொறுப்பா சம்பாதிக்க போறாங்க, ஆனா பொறுப்பா குடும்பம் நடத்த மாட்டேங்கிறாங்க, ஒரு ஆணோட சேர்ந்து வாழ மாட்டேங்கிறாங்க. நான் சம்பாதிக்கிறேன் உன் பேச்ச நான் ஏன்டா கேட்கணும் அப்படின்னு பெண்கள் போயிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப karungali malai என்பது முருகப்பெருமானோடது ஆண்களுக்கு ஆளுமை தன்மையை கொடுக்கும், ஆண்மை தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி செங்காலி மாலை என்பது அம்மனுக்கு உகந்தது. அது பெண்கள் அணிந்து கொள்ளணும். பெண்கள் அணிந்து கொள்ளும் போது பெண்களுக்கு பெண்மை தன்மை கொடுத்து, அதாவது அலுவலகத்துல இருக்கிற இது விஷயம் வேற, வீட்டுக்கு வந்தா நான் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் என் கணவனுக்கு நான் மனைவி, என் பிள்ளைக்கு நான் தாய், இந்த குடும்ப கட்டுப்பாட்டுக்குள்ள நான் இருக்கணும், இதுதான் ஒழுங்கு, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி தரும். அப்ப பெண்கள் செங்காலி மாலையும் ஆண்கள் karungali மாலையும் அணிந்து கொள்ளணும். அவர்களுடைய ஜனனஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும். அப்படி ஆய்வு செய்து கொண்டு அவர்களை அணிந்து கொள்ளும் போது அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்ப ஆண்களுக்கு கருங்காலியும் பெண்களுக்கு செங்காலியும் உகந்தது. அதே மாதிரி இந்த மாலைகளை அணிந்து கொள்ளும் போது கண்டிப்பா வந்து அவர்கள் ஜனன ஜாதகத்தை ஒரு முறை ஆய்வு செய்து கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து இந்த மாலைகள் சில தீங்கை தரக்கூடிய இடத்தில் ஜனன ஜாதகத்தில் இருந்தால் அணிந்து கொள்ள முடியாது அப்படின்ற இடத்துல இருந்தா கண்டிப்பா அவர்கள் அணிந்து கொள்ளக்கூடாது. ஜனஜாதகத்தை ஆய்வு செய்து கொண்டு அணிந்து கொள்ளும் போது சிறப்பாக இருக்கும். ஒரு சில தனிமையில வாழக்கூடிய பெண்கள், நான் வீட்டை எங்க கணவர் இறந்துட்டாரு, நான் தனிமையில நின்று சாதிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர்கள் karungali malai அணிந்து கொள்ளலாம். செங்காலி மாலையில ஒரு டாலர் செய்து போட்டுக்கலாம். karungali malai கீழே வந்து செங்காலியில ஒரு டாலர். ஏன்னா அவங்களுக்கு ஒரு அதிகாரம் வேணும், தனிச்சு நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு திறன் வேணும். அது வந்து கருங்காலியில தான் கிடைக்கும். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கணவரோடு இருக்கக்கூடியவர்கள் karungali malai அணிந்து கொள்ளும் போது கணவரை மிஞ்சி நீங்க பேசிடுவீங்க, அந்த குடும்ப வாழ்க்கையானது சிதைந்து போயிடும். அப்ப குடும்ப வாழ்க்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு கருங்காலியும் பெண்களுக்கு செங்காலியும். அதே மாதிரி தனிச்சு நிற்கக்கூடிய பெண்களுக்கு இந்திரா காந்தி மேடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு karungali malai போட்டிருப்பாங்க. நீங்க அந்த போட்டோஸ் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், தனிச்சு நின்று ஆளுமையா இரும்பு பெண்மணியாக ஜெயித்தார்கள். அவங்க போட்டிருந்த அந்த karungali malai காரணம். நீங்க பாருங்க, எடுத்து போட்டோஸ் இருந்தா எடுத்து பாருங்க. அப்ப அந்த karungali malai என்பது ஆளுமை தன்மையையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் நேர்மறையான ஒரு சக்தியையும் கொடுத்து உங்களை வெற்றி காண வைக்கும். செங்காலி மாலை என்பது உங்களை நல்ல ஒரு குடும்ப பெண்ணாக, கணவனுக்கும் மனைவிக்குமான ஒரு இணக்கமான போக்கை கொடுத்து அம்பாளுடைய கடாட்சத்தால் பார்வதி தேவி காளி தேவியாக இருந்து அரவணைத்து குடும்பம் நடத்த உங்களுக்கு சொல்லி கொடுத்து உங்க வாழ்க்கையை வளமாக்குவாள். மேலும் இதே மாதிரி ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.